ஹாய், இன்னைக்கு வந்து நான் வந்து குளிச்சுட்டேன். காலையிலே குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டேன். இனி அவங்க அபி அம்மா அச்சுவெல்லாம் குளிக்க போவாங்க, இனிமேல் தான் குளிக்க போவாங்க. இன்னைக்கு வந்து அபி அம்மா வந்து வீடியோக்குள்ளே வரமாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க குளிக்காம நல்லாவே இல்லையா, அதனால வந்து இப்போ நான் வீடியோக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ராகேஷ் பாருங்க, அவன் வந்து அம்முவை பார்த்துட்டு இருக்கிறான். அம்மு வந்து பெட்டில் தூங்கிட்டு இருக்கிறனால வந்து அம்முவை பார்த்துட்டு இருக்கிறான். இன்னைக்கு வந்து என்னன்னா வந்து பாட்டி வந்து ஏதோ செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னா வந்து பாவக்காய் செய்கிறாங்க, பாவக்காய் பொரியல். குழம்பு என்னம்மா செய்கிற?
குழம்பா?
ஆ,
குழம்பு கஞ்சி வைக்கிறது.
கஞ்சி வச்சு பாவக்காய் பொரியல், ஐயோ நல்லாவே இருக்காது. செய்கிறவங்க தான் குழம்பு வைப்பாங்க, கண்டிப்பாக குழம்பு வைப்பாங்க. இன்னைக்கு வந்து தொட்டி வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து சரி பண்ணுறதுக்கு வந்து ஆள் வந்திருந்தாங்க. தண்ணி வந்து எங்களுக்கு பத்துறதே இல்லை. அது எவ்வளோ தண்ணி பிடிச்சாலுமே வந்து போயிட்டே இருக்குது, இறங்கிட்டே இருக்குது. அது என்ன காரணம்னே தெரில. சரி, அதனால தான் தொட்டி வந்து பெயிண்ட்லாம் இங்கே பாருங்கள், பெயிண்ட்லாம் அடிச்சிருக்கிறாங்க. ஒரு கோட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னொரு கோட்டிங் வந்து கொஞ்சம் காயிட்டும் நாங்கள் போய் சாப்பிட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அச்சு பாருங்க, குளிக்காமே வந்து எவ்வளோ அழகாக வந்து மேக்கப் பண்ணிட்டு வந்துக்கிறா. வீடியோ எடுக்கணும்னு சொன்னேன்னே எப்படி மேக்கப் பண்ணிட்டு வந்துருக்கிறா. அதுதான் எங்களுக்கு தண்ணி பத்துறது. நிறைய பேர் இருக்கிறோமா வீட்டில், அதனால வந்து எல்லாருக்கும் புழுக்கமாக இருக்குது. தினமும் நாங்கள் குளிக்கிறோம், அதனால தண்ணியும் பத்துறதில்ல. அதனால தான்.
தினமும் குளிக்கிறியாக்கா நீ?
ஆமாம் வா ராகேஷ் இன்னைக்கு குளிக்கவே இல்லை பாருங்க. ராகேஷ் பாருங்க, அப்படியே பீச்சராணி மாதிரி இருக்கிறா. வா வா வா. இன்னைக்கு வந்து போர் அடிக்குது. என்ன போர் அடிக்குதுன்னா வந்து டிவியே பொழுதன்னைக்கு பார்க்கறனால வந்து ஒரே போராக அடிக்குது. ஃபோன் எடுக்க கூட சொல்லிட்டாங்க. நாங்களே ஏதாவது பண்ணிட்டு அப்படியே விளாண்டுட்டு அம்மா கூட கொஞ்சிட்டு இருக்கிறோம். அதனால வந்து நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா வந்து அன்னைக்கு சூப்பர் மார்க்கெட் போனப்போ இது நம்ம வாங்கிட்டு வந்தோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இது யார் பேசாமல் பண்ணலாம் அப்படின்னு போர் அடிக்குது. இதுக்கு வந்து செஃப் வந்து அச்சுதான், அவள் தான் சொல்லித்தர போகிறா. அவளும் நானும் சேர்ந்து சமைக்க போகிறோம். எப்படின்னு தெரியல.
எனக்கு வெங்காயம் வேணுமா?
ஏய், இது அல்வாடா.
அல்வாவா?
அல்வாக்கு வெங்காயம் வேணும்னு கேட்ட முதல் நாள் ராகேஷ் மட்டும்தான். சரி வாங்க, இது பண்ண போய் பார்க்கலாம். எங்களுக்கு வந்து டேபிள்லாம் எதுவும் இல்லை, அதனால ட்ரம்மு டேபிள் தான் வச்சு பண்ண போகிறோம். ஆனால் வந்து இருந்தாலும் செஃப்பு மாதிரி சமைக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கண்ணாடி பவுல் எடுத்துருக்குறோம். முதல்ல வந்து இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். அப்போ தான் நம்ம ஏதாவது போடணுமா வேண்டாமா அப்படின்னு தெரியல. முதல்ல இது என்ன இருக்குதுன்னு கட் பண்ணி பார்க்கலாம். இது என்னது, இதுக்குள்ளே இப்படி இருக்குது?
இதுக்குள்ளே அவங்களே பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது என்னன்னே தெரியல எனக்கு. மூந்து பார்க்கலாம். பிரெட் அல்வா டேஸ்ட்டாக வருது. எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. என்ன பண்ணணுன்னே தெரில. இந்த கொடுத்துருக்கிற இதை வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து கலர சொல்கிறாங்க. அவ்வளோதான், இதாயிரும். சரி, பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நான் செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் பிஸ்தாலாம் வெட்டிட்டு இருக்கிறேன். மேலே வந்து போடுறதுக்கு கொஞ்சம் அவங்க கொடுத்த மாதிரி அப்படியே காட்டுறேன்னு சொல்லி பிஸ்தா கொஞ்சம் கட் பண்ணிட்டு இருக்கிறேன். தைரியமாக வந்து சமைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த தைரியமாக சமைச்சதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து செய்யணும். அம்மு என்ன பண்ணுறேன் பார்க்கலாம் வாங்க.
அக்கா வீடு கொடுத்தாங்க.
ஏ அம்மு விளையாடுறா பால் வச்சு. அம்மு கொஞ்சம் திரும்பி காட்டுங்க உங்க முகத்தை. ஏ இங்க பாருங்க, பால் வச்சு விளையாண்டுட்டு இருக்கிறா. இன்னைக்குதான் வந்து புது பால் வாங்கினோம், அதை வச்சு விளையாண்டுட்டே இருக்கிறா.
வா, சரி வா, நம்ம விளையாடலாம்.
இங்க இருமல் வருமா?
ஏ ஆமா, அலுவா குலுபு பிள்ளாலு இப்ப செய்ய போறேன் போ.
செஞ்சாச்சா அல்வா?
சரி வாங்க செய்யலாம்.
ஊத்திருக்கா.
கொஞ்சம் நம்ம நெய் ஊற்றிக்கலாம்.
எடுத்தா எடு எடுத்துட்டா. சரி எடுத்தேன்.
இப்போ வந்து இந்த முந்திரி போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ வந்து இந்த ஆச்சி இன்ஸ்டன்ட் என்னது பிரெட் அல்வா வந்து இதுக்குள்ளே வந்து போட போகிறோம்.
ஏய், கொஞ்சம் கொடுப்பா கையில.
தெய்வமா வந்துட்டாங்க. நீ எல்லாம் களை இறங்கிருச்சு.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
இங்க வந்து அல்வா வந்து சூப்பர் ஆயிரும்.
என்ன இப்படி இருக்குது? காணோம்.
ஏ அதுக்குள்ளே முந்திரி எல்லாம் இருக்குதுப்பா.
போச்சா?
பரவாயில்ல, நம்ம சும்மா மேலால போட்டுக்கலாம் அப்படி.
இவ்வளவுதான் கிடைக்குமா?
ஆமா, ஒன்று வாங்கினா எவ்வளோ கிடைக்கும்? இந்த பேக்கெட் வந்து 135 ரூபா. ஒன்று வந்து 130 ரூபா. அதிலே எல்லாமே கலந்துக்கிறாங்க. அதுலேயே பாருங்க, முந்திரி எல்லாம் அதிலே போட்டிருக்கிறாங்க. நாங்கள் தான் எக்ஸ்ட்ரா வறுத்துட்டோம். சரி விடுங்க, கொஞ்சம் 2 நிமிஷம் கலர சொல்லிக்கிறாங்க, நம்மளும் அப்படியே கலரலாம். இது வந்து முடிஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணிட்டு நம்ம தெய்யமாக வேற சொல்லிடலாம். கொஞ்சம் நெய் மட்டும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. சரி, எப்படியும்
சரியா இருக்கு.
அல்வானா நெய் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அப்போ தொட்டா வலுவலுன்னு இருக்கும். அதனால
அப்புறம் வழுக்கிட்டு போய் வழுக்கி கீழே விழுந்துடும், எல்லாம் வேஸ்ட் ஆயிடும்.
அதாவது நாக்கில் வச்சுன்னா அப்படியே வழுக்கிட்டு போகிறது தான் அல்வா. அதனால தான் வந்து கொஞ்சம் நிறைய எண்ணெய் நெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ பாருங்க, ஒரு அம்மா குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அந்த அம்மா அப்படியே பாருங்க, இப்போதான் வீடியோக்குள்ளே வர்றாங்க. கேட்டால் அவங்க குளிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே வரவே இல்லை. இப்போ பாருங்க,
இல்ல ஃபேர் அண்ட் லவ்லிலாம் போட்டுருந்தாங்க அம்மா.
ஆமாம், ஏதோ தான் போட்டிருக்கிறாங்க.
We இது பார்க்கறதுக்கு அல்வா மாதிரி இல்லை, இது ஏதோ பார்க்கறதுக்கு பொங்கல் மாதிரி இருக்குது.
சரி, பொங்கல் போ. என்னம்மா வேணும்? இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் தூவிக்கலாம். கொஞ்சம் இந்த முந்திரி,
பாதாம், பிஸ்தா,
பிஸ்தா, அடுத்து வந்து பாதாம். கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் நான் கொஞ்சம் ஓவராக டிசைன் கொடுக்குறேன். சரி இருக்கட்டும் விடுங்க. நான் இப்போ வந்து எல்லாமே வந்து டிசைன் முடிஞ்சிருச்சு. எப்போவுமே எதாவது செஞ்சோன்னா கொஞ்சம் காக்காக்கு வைப்போம். கொஞ்சம் காக்காக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். கா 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 சீக்கிரம் வந்து சாப்பிடுக்கா.
நீயே பார்க்க காக்கா மாதிரி தான் இருக்கிற.
அதனால இவன் சொன்னா நானே ஃபர்ஸ்ட்டாக வந்து ஒரு வாய் எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் பிஸ்தா.
அம்மா அம்மா என்னாச்சு உனக்கு? அவ அப்படியே ராயரா. ஏய்
சூடாக இருக்குது.
அம்மா குட்டி பாருங்க, சாப்பாடுக்காகவே ஓடி வந்துட்டாங்க.
ம் ம் ம்
செமையா இருக்குது, சரியான டேஸ்ட்.
அதான் நிறைய சாப்பிடக்கூடாது.
சூப்பராக இருக்குது. இந்த கல்யாண வீட்டில் எப்படி தருவாங்க அது மாதிரி பிரெட் அல்வா மாதிரியே இருக்குது.
ஐயோ அம்மா அம்மா வராங்க, அம்மா வராங்க.
இந்தாம்மா
அம்மா
இந்தாம்மா இந்த புளிய எடுத்துக்கோமா.
ஏய், இரு இரு,
ஆவை
அம்மா சூப்பரா இருக்குதுமா.
நான் லாஸ்ட்.
இந்தாம்மா.
நீ கீழே கீழே கொட்டுது கொடு, நான் எடுத்துக்கிறேன்.
அல்வானா எப்படி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கணுமா அல்வா. செமையா இருக்குதுல்ல.
சூப்பராக இருக்குதுல்ல?
செமையா இருக்கு.
நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ம் கொண்டாங்கடா, சீக்கிரம்
கொடு, பெரியம்மா கொஞ்சம் தரலாம்.
ஹாய்.
கொண்டாங்க கொண்டாங்க, டேய் கொண்டாடா.
Ready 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 ready.
சரி. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு வீடியோ தான், சேலஞ்சு வீடியோ மாதிரி தான் நம்ம வந்து இன்னைக்கு செய்ய போகிறோம்.
ஆமாம், அது என்ன வீடியோனா வந்து
அதை முடிச்சுட்டு லெஃப்ட் ஆர் ரைட் அப்படிங்கிற ஒரு Video தான்.
Left or right.
சரி, அது நீ பார்க்கலாம். சரியா? இந்த வீடியோ எல்லாம் முடிச்சுட்டு அதுக்காக திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேன்.
அதுக்காக பர்கர் வாங்கிட்டு சாண்ட்விச் எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க.
இதெல்லாம் முடிச்சுட்டு
ரொம்ப ஜாலியாக இருக்குது.
பண்ணெல்லாம் வாங்கி வச்சுக்கிறோம்.
ஆமாம்.
பார்க்கலாம். சரி, ஓகே, இதை முடிச்சுட்டுக்கலாம்
ஆ
ம்
ஃபஸ்ட்டு.
ஓகே வாங்க.
ஓகே.
இன்னைக்கு எடுக்க வேண்டிய வீடியோ எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. அவங்க எல்லாமே டிவி பார்த்துட்டு இருக்காங்க. சரி பார்க்கட்டும் அப்படின்னு.
டிவி பார்க்கணும்னு சொல்ற
வேலை செய்ய சொல்லவே மாட்டேன்.
வேலையெல்லாம் செய்யல, டிவி தான் பாக்குறீங்க.
இங்க பாருங்க, இவ்வளோ துணி நான் தான் மடிச்சிருக்கிறேன்.
பாதி நானா படிச்சேன்.
ஏய், இவங்க டிவி தான் பார்த்துருந்தாங்க இவ்வளோ நேரம், நான் தான் மடிச்சேன்.
அதுக்கப்புறம் எல்லாம் பொய் சொல்றாங்க டிவியே பார்த்துட்டு. இங்க ஒருத்திய பார்த்தா அப்படின்னா அந்த பீனட் பட்டர் நம்ம லினு வாங்கி கொடுத்த பீனட் பட்டரை இனியும் வச்சுக்கிட்டு கத்தி வேற இதுல இன்னியும் சாப்பிட்டுட்டு. இது என்னது?
சப்பாத்தி.
சப்பாத்தி. இதை ரெண்டு சப்பாத்தி மட்டும் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டேன்னு கதை விட்டுருவா. ஆளு பயங்கர ஆளு. இவ வந்து நிக் சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கா. சரி வா
எடுத்துக்கோ, சாப்பிடு.
ராகேஷ், ஜில்லு தண்ணி இந்நேரத்துக்கு ஜில்லு தண்ணி குடிக்காதடா. க்ளோஸ் பண்ணிட்டு குடி. தண்ணி மறுபடியும் அதில் ஊற்றி வை. இன்னைக்கு வீடியோ எல்லாமே முடிஞ்சுது, இந்த vlog முடிஞ்சுது. இன்னைக்கு செம்மையா இருந்தது. என்னன்னா புவனா செஞ்ச பிரெட் அல்வா செம்ம சூப்பரா இருந்துச்சு. அந்த மனம் இன்னும் அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த நெய்யோட அந்த அல்வாவோட மனம் அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கு.
ஆமா.
லாஸ்டா இந்த பிரெட் அல்வா நான் எங்க சாப்பிட்டேன்னா, நம்ம சென்னை சில்க்ஸ் பக்கத்துல, காந்திபுரம் சென்னை சில்க்ஸ் பக்கத்துல அந்த சேலம் RR hotel இருக்குல்ல, அங்க சாப்பிட்ட செம்ம சூப்பரா இருக்கு. ஒரு டைம் வச்சாங்க, சாப்பிட்டுட்டு மறுபடியும் இன்னொரு டைம் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப அது வந்து இந்த பிரெட் அல்வா அதை ஞாபகம் வச்சுதான் இதை எடுத்தேன். இதுவும் அதே மாதிரி பட்டையை கலப்பிடுச்சு. 135 ரூபான்னா வேஸ்ட் ஒன்றும் ஆகல, சூப்பரா இருந்தது. எல்லாருமே நல்லா சாப்பிட்டோம். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கறதுனா ட்ரை பண்ணி பாருங்க. எந்த திங்ஸுமே வேண்டாம், எல்லாமே அதுலயே இருக்குது. இது வந்து விளம்பரம்லாம் இல்லை, என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிது, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நம்ம சாப்பிட்டது நல்லா இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு சொல்லும்போது அதில் ஒரு தனி சந்தோஷம் இருக்கே, அதுதான். விளம்பரத்துக்காக எல்லாம் இல்லை, இது நான் சும்மா என்னுடைய ஓன் ரிஸ்க்கு. அவ்வளோதான், இன்னைக்கு முடிஞ்சது. Tata, bye, good night. Good night சொல்லு மக்களே. Good night, good night, good night. அவ்வளோதான், எங்கள் அம்மா குட்டி குட் நைட் சொல்லியாச்சு.